சாளுக்கியரை பற்றி தெரிஞ்சிக்க சான்றுகள் என்னன்னு பார்க்க போகிறோம். முதல்ல பாருங்க, பில்ஹணர் இவர் எழுதினது தான் விக்ரமாங்க சரிதம்னு பேர். விக்ரமாங்க சரிதம் இது வந்து ஒரு நூல், பில்ஹணர் எழுதியிருக்கிறாரு. இதை படித்தா என்ன தெரிஞ்சுக்கலாம்னா சாளுக்கியர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ரெண்டாவதா சீன பயணி யூவான் ஸ்வாங்குடைய சியூக்கி இருக்குல்ல, அந்த சியூக்கியை படித்தாலும் நீங்கள் சாளுக்கியர்களை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். மூன்றாவதா முக்கியமாக சொல்லலாம், இந்த ஐஹோலே அப்படிங்கிற கல்வெட்டு இருக்குல்ல, சாளுக்கிய வம்சத்தை பற்றி அறிய உதவுறதுல ஒரு கல்வெட்டு சான்றுனா ஐஹோலே சாளுக்கிய வம்சத்தை பற்றி தெரிஞ்சுக்க உதவுற சான்று. சாளுக்கிய வம்சத்தில் முதலாம் புலிகேசி, இந்த இரண்டாம் புலிகேசிலாம் மிக சிறந்த மன்னர்கள். சாளுக்கியருடைய ஆட்சி முறையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது, அது என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. இப்போ பொதுவாக இருக்கிறது தந்தைக்கு பின் மூத்த மகன் ஆட்சிக்கு வரும் நிலை பொதுவாக இருந்தது. ஆனால் சாளுக்கியரில் என்ன அப்படின்னு கேட்டால் சகோதரன் வந்து ஆட்சிக்கு வருவான். அதாவது அண்ணன் இறந்த பின்பு தம்பி அரியணை ஏறும் வழக்கம் இந்த சாளுக்கிய வம்சத்தில் சிறப்பம்சம்னு சொல்லப்படுது. சரி, அப்படி மன்னனாக வரவங்க கண்டிப்பாக போர்க்கலை தெரியணும், மனுசாஸ்திரம் தெரியும், தர்மசாஸ்திரம் தெரியணும், வேதங்கள் படிச்சிருக்கணும். இதெல்லாம் முக்கியமான குவாலிட்டியாக சொல்கிறாங்க. சாளுக்கியரினுடைய ஆட்சி சிறப்புகளை வெளிப்படுத்தும் வகையில் இவங்க சில பட்டப்பெயர்கள் வச்சுக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு பரம்பரையிலுமே பார்த்தீங்கன்னாக்கா பட்டப்பெயர்கள்ங்கிறது வைக்கிறது இருக்குது. இந்த சாளுக்கியர்கள் என்ன பட்டத்தை வச்சாங்க பாருங்க. சாளுக்கியர்கள் சத்யாஸ்ராயன் அப்படிங்கிற பட்டப்பெயரை சூட்டி கொண்டார். சாளுக்கியர்கள் சூட்டி கொண்டாங்க. அது மட்டுமா, ஸ்ரீ பிருத்தி வல்லவன் அப்படிங்கிற பெயரையும் சாளுக்கியர்கள் சூட்டி கொண்டார்கள். இந்த ரெண்டு பேரும் ஸ்பெஷலாக இருக்கு பாருங்க. இன்னொன்று மகாராஜன், பரமேஸ்வரன் இந்த மாதிரி பெயர்கள் வந்து நிறைய இடங்களில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட பெயர்களையும் சாளுக்கியர்கள் வந்து பட்டங்களாக சூட்டி கொண்டார்கள். சாளுக்கியருடைய செப்பு பட்டயம் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஹிரகதவல்லி. அந்த ஹிரகதவல்லி, ஹிரகத ஹள்ளி என்று சொல்லணும். ஹிரகத ஹள்ளி இந்த செப்பு பட்டயம் முக்கியமாக அரசர்கள், சாளுக்கிய அரசர்கள் சிறப்பாக ஆட்சி செய்தாங்கன்னு சொல்லுது. இன்னொன்று, சாளுக்கிய இளவரசிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. இது ஒரு மிகச்சிறப்பு தான். ஏன்னா இளவரசிகள் வந்து ஆளுநர்களாக நியமிக்கப்படுறது சாளுக்கியரில் மிக முக்கியமான ஒன்று. சரி, அடுத்ததான் இந்த ஐஹோலே கல்வெட்டு நமக்கு நல்லாவே தெரியும். அதில் பாருங்க, இந்த அரசரை பற்றியும் ஆளுநர் பற்றியும் தலைமை அமைச்சர் பற்றியும் அமாத்தியாங்கிற வருவாய்த்துறை அமைச்சரை பற்றியும் சொல்லியிருக்குது. முக்கியமாக அந்த இடத்துல கருவூல அமைச்சரை பற்றி ஐஹோலே கல்வெட்டு சொல்லுது. சாளுக்கிய அமைச்சர், கருவூல அமைச்சர் பேர் என்னன்னு கேட்டால் சமகர்த்தா. சாளுக்கியர்களில் சமகர்த்தான்னு ஒரு அமைச்சர் இருக்கிறாரு. அவர் யார்? கருவூல அமைச்சர். அவரை பற்றியும் ஐஹோலே கல்வெட்டு குறிப்பிட்டு சொல்லுது. சாளுக்கியருடைய நிர்வாகத்தில் முக்கியமாக இங்கே பாருங்க, சமந்தா.
மபத்ரா அப்படிங்கிற அதிகாரிகள்லாம் அரசனுக்கும் ஆளுநருக்கும் நிர்வாகத்தில் உதவி செய்கிறாங்க. இந்த சமந்தா எங்கே படிக்கிறோம்? சாளுக்கியர்கள் காலத்தில் தான் சமந்தா படிக்கிறோம், மபத்ராவும் படிக்கிறோம். சரிங்களா? இந்த சமந்தானா என்ன அப்படின்னு கேட்டால் இவங்க வந்து நிலப்பிரபுக்கள். சமந்தாங்கிறவங்க நிலப்பிரபுக்கள் அவங்க. சரி, அது மட்டும் இல்லாமல் விஷயபதி அப்படிங்கிறவங்களும் கிராம போகி அப்படிங்கிறவங்களும் அந்த நிர்வாக பிரிவில் வராங்க, சாளுக்கியருடைய நிர்வாக பிரிவில் வராங்க. இந்த கிராம போகினா யாரு? கிராம போகி அப்படின்னா கிராம நிர்வாகத்தை கண்காணிக்கிற ஒரு அலுவலர். இந்த கிராம நிர்வாகத்தை கண்காணிக்கக்கூடிய கிராம போகிக்கு உதவி செய்கிறவர் யாருன்னு கேட்டால் கர்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கணக்கர் இருக்கிறாரு. அடுத்ததான் இந்த மாவட்டத்தின் தலைவரை, அதாவது சாளுக்கியர் காலத்தில் மாவட்டத்தினுடைய தலைவரை விஷயபதின்னு சொல்கிறாங்க. அதை விஷயான்னு பிரிக்கிறாங்க, அதை விஷயபதி அப்படின்னு சொல்லுவாங்க. மிக முக்கியமான சிறப்பு மகாஜனம். நம்ம மகாஜன பதங்கள்னு படிப்போம், ஆனால் இது வந்து மகாஜனம் அப்படின்னு சொல்லிட்டு கிராம மக்கள் குழுவுக்கு தான் அந்த மகாஜனம்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட மகாஜனம்ங்கிற கிராம மக்கள் குழு சாளுக்கியர் காலத்தில் இருந்தது. இதனுடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கிராமங்களினுடைய சட்டம் ஒழுங்கை பராமரிப்பது தான் அந்த மகாஜனம்ங்கிற மக்கள் குழுவுடைய வேலை. சாளுக்கியர் காலத்தில் இது ஒரு சிறப்புன்னு சொல்லணும். சாளுக்கியர் காலத்தில் விஷயம், ராஷ்டிரம், நாடு, கிராமம்னு சொல்லி தான் நான்காக பிரிச்சிருந்தாங்க நிர்வாக பிரிவை. சாளுக்கியர் காலத்தில் சமூக நிலை, அதில் வந்து சாதிய வேற்றுமைகள் காணப்படவில்லைன்னு சொல்கிறான். சாளுக்கியர் காலத்தில் சாதிய வேற்றுமைகள் காணப்படவில்லை. ஆனால் வர்ணாசிரம முறை இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் அந்த வர்ணாசிரம முறை இருந்தது, ஆனால் சாதிய வேற்றுமை சாளுக்கியர் காலத்தில் காணப்படவில்லை. சரி, உயர்குடி பெண்கள் வந்து உரிமை பெற்று கொண்டார்கள். பொருளாதார நிலை பாருங்க, சாளுக்கியர் காலத்திலையும் வேளாண்மை முக்கிய தொழில். இந்த வேளாண்மை முக்கிய தொழில்னு சொல்லும்போது எல்லா காலகட்டத்திலையுமே வேளாண்மை தான் முக்கிய தொழிலாக இருந்திருக்கும். சரிங்களா? சாளுக்கியர் காலத்திலையும் சொல்கிறாங்க. இங்கே என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டால் சாளுக்கியர்கள் என்பது தென்னிந்திய அரசு. அப்போ காவேரி, நர்மதை இந்த நதிகளில் வளம் பெற்ற நிலங்கள் தான் இந்த சாளுக்கிய நாட்டில் இருந்துச்சு. அப்போ இந்த நிலத்தில் காவேரி நர்மதை நிலத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த தானியங்கள் இருக்கு இல்லையா, இது தெற்க விளையுது. இந்த தானியங்களை வடக்கு இருக்கு இல்லையா, வடக்கு இந்தியாவுக்கு கொண்டு சென்று விற்பனை செய்வது சாளுக்கியர்களுடைய வாணிகமாக இருந்திருக்கு. நெசவு, உலோகம், தச்சு தொழிலும் சிறப்பிடம் சாளுக்கியர் காலத்தில். சாளுக்கியருடைய சமய நிலை, இதில் சாளுக்கியர் காலத்தில் இரண்டாம் புலிகேசியுடைய அவையில் இருந்த ரவி கீர்த்தி இருக்கார்ல, அவர் எந்த சமயம்ங்கிறத அந்த இடத்துல முக்கியமான கேள்வி. சரி, அதே போல் இந்து, சமணம், பௌத்தம் இந்த மூன்று சமயங்களுமே சாளுக்கியர் காலத்தில் வளர ஆரம்பிச்சுது. அது குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த இந்து, சமணம், பௌத்த சமயங்கள் வளர்ச்சி பெற்றது குறிப்பாக இரண்டாம் புலிகேசியினுடைய ஆட்சி காலத்தில் நம்ம சொல்லணும். இப்போ சமய சகிப்புத்தன்மையோட தான் சாளுக்கியர்கள் இருந்திருக்காங்கன்னு தெரியுது. இந்த ரவி கீர்த்தி வராரு இல்லையா, ஐஹோலே கல்வெட்டை பொறித்த அந்த ரவி கீர்த்தி, இவர் வந்து எந்த சமயம்? அதான் இந்த இடத்துல முக்கியமான கேள்வி. அது சமண சமயத்தை சேர்ந்தவர் இவர்.
சீன பயணி யுவான் சுவாங்கு இரண்டாம் புலிகேசியினுடைய அவைக்கு தான் வந்திருந்தார். இதை கேட்பாங்க, சீன பயணி யுவான் சுவாங்கு எந்த சாளுக்கிய மன்னனினுடைய அவைக்கு வந்தாங்கன்னா இரண்டாம் புலிகேசி அப்படின்னு சொல்லணும். இந்த சீன பயணி யுவான் சுவாங்கு ஒரு குறிப்பு சொல்றாரு பாருங்க. யுவான் சுவாங் என்ன சொல்றாரு? சாளுக்கிய நாட்டில் மகாயானம், ஹீனயானம் ஆகிய பிரிவுகளை பின்பற்றும் அந்த பௌத்தர்கள் வாழ்ந்தாங்கன்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்றாரு சீன பயணி யுவான் சுவாங். சாளுக்கிய நாட்டில் மகாயானம், ஹீனயானம் ரெண்டு பிரிவுகளையுமே பின்பற்றும் பௌத்தர்கள் வாழ்ந்தாங்கன்னு சொல்றார். சாளுக்கியருடைய கட்டடக்கலை, இதில் என்ன கேள்வினா, சாளுக்கியருடைய கட்டுமான கோயிலை எங்கே பார்க்கலாம், சாளுக்கியருடைய குடைவரை கோயில்களை எங்கே பார்க்கலாம், அது மட்டும் இல்லாமல் சாளுக்கியருடைய கோயில் நகரம் என்று சொல்லக்கூடிய நகரம் எது, அதையும் பார்க்க போகிறோம். சாளுக்கியர் காலத்தில் ஒரு சமணர் கோயில், அழகான சமணர் கோயில் ஒன்று இருக்குது, அது எங்கேன்னு பார்க்க போகிறோம். சரி, பார்ப்போம். இப்போ சாளுக்கியருடைய அந்த கட்டுமான கோயில் எங்கே பார்க்கலாம்னா ஐஹோலே, பாதாமி, பட்டாடக்கல் இந்த மூன்று இடங்களில் பார்க்கலாம். சாளுக்கியருடைய குடைவரை கோயிலை எங்கே பார்க்கலாம் அப்படின்னா அஜந்தா, எல்லோரா, நாசிக் இந்த இடங்களில் குடைவரை கோயிலை பார்க்கலாம். இந்த சாளுக்கியர்கள் பின்பற்றின ஒரு கலைபாணி என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சாளுக்கியர்கள் எடுத்துக்கிட்டோம்னாக்க வேசர அப்படிங்கிற கலைபாணியை தான் பின்பற்றினாங்க. இது கேட்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். வேசர கலைபாணி எந்த தென்னிந்திய மன்னர்களால் ஃபாலோ பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா சாளுக்கியர்கள் நம்ம சொல்லணும். சரிங்களா? வே சர சா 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 சாளுக்கியா. சரி, இங்கே ஐஹோலே இருக்கு இல்லையா? ஐஹோலே வந்து சாளுக்கியருடைய கோயில் நகரம்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட ஐஹோலே நம்ம கல்வெட்டு கூட படிச்சிருக்கோம், ரவிகீர்த்தியுடைய கல்வெட்டு இரண்டாம் புலிகேசி காலத்துலன்னு சொல்லி. இந்த ஐஹோலே தான் 70 கோயில்கள் கட்டப்பட்டது சாளுக்கியர் காலத்தில். அதனால சாளுக்கியருடைய கோயில் நகரம்னே சொல்றாங்க இந்த ஐஹோலேவை. சரி, அடுத்ததான் இந்த லட்கான் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு பார்த்தீங்களா, மிக முக்கியமான கோயில். இந்த சமதள கூரையுடன் நிறைய தூண்களை கொண்டு கட்டப்பட்ட அந்த லட்கான் கோயில் பார்த்தீங்கன்னா ஐஹோலே நகரில் தான் அந்த லட்கான் கோயிலும் இருக்குது. சரி, இந்த சமணர் கோயில் ஒன்று சொல்லியிருக்கிறேன். ஐஹோலே அருகே தான் அந்த மெகுடி சமணர் கோயில்னு இதை சொல்லுவாங்க. இந்த சமணர் கோயில் சாளுக்கியர் காலத்தில் மிக அழகான சமணர் கோயில். அடுத்ததாக ஒரு துர்க்கையம்மன் கோயில் சொல்கிறாங்க பாருங்க. இந்த துர்க்கையம்மன் கோயிலும் மிக முக்கியமாக சொல்லப்படுது. அடுத்து ஹுச்சி மல்லிக்குடி அப்படிங்கிற கோயில் இருக்கு இல்லையா, ஹுச்சி மல்லிக்குடிங்கிற கோயில் சாளுக்கியர் காலத்தில் மிக முக்கியமான கோயிலாக கருதப்படுது. சாளுக்கியர்கள் பாதாமியிலையும் பல கோயில் கட்டிருக்கிறாங்க. ஒரு உதாரணம் சொல்லுங்க பாதாமியில் அப்படின்னு கேட்டால் அந்த முக்தி ஈஸ்வரர் கோயில் எடுத்துக்கலாம். ரெண்டாவதாக மேலக்குட்டி சிவன் கோயிலையும் எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே பாதாமியில் கட்டப்பட்ட கோயில், சாளுக்கியரால் கட்டப்பட்ட மிக முக்கியமான ஒரு சிவன் கோயில்னு நம்ம சொல்லலாம் மேலக்குட்டி சிவன் கோயிலுங்கிறது. அதே போல் முக்தி ஈஸ்வரர் கோயிலும் சாளுக்கியரால் கட்டப்பட்ட சிவன் கோயில்.
பாதாமி அருகில்னு தான் அங்கே சொல்கிறாங்க. அதாவது பாதாமியில் பாதாமி அருகில் ஒரே இடத்துல 4 குடைவரை கோயில்கள் கட்டியிருக்காங்களாம். இது வந்து மிக கலைநயத்துடன் அமைக்கப்பட்ட ஒரு கோயில் சொல்லப்படுது இந்த 4 குடைவரை கோயிலும். சரி, அவற்றினுடைய சுவர்கள் இருக்கு பாருங்க. அவற்றினுடைய சுவர்களும் தூண்களும் அந்த தாங்கு மண்டபங்களும், அது மட்டும் இல்லை, கடவுளர் மற்றும் மனிதர்களினுடைய அந்த அழகான சிற்பங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த குடைவரை கோயில்கள், அந்த 4 குடைவரை கோயில்கள் இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் தான் இதெல்லாம் இடம்பெற்று இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு குடைவரை கோயிலை கொடுத்தது யாரு? சாளுக்கியர்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா பாண்டியர் காலத்திலையும் படிக்கிறோம் குடைவரை கோயில்கள், பல்லவர் காலத்திலையும் படிக்கிறோம் குடைவரை கோயில்கள். இங்கே பாதாமி அருகில் ஒரு 4 குடைவரை கோயில்களை வந்து குடஞ்சி கட்டியிருக்கிறாங்க நம்ம சாளுக்கியர்கள். கேள்வி, திரிபுவனாச்சாரியா மூ உலகையும் உருவாக்கியவன் என்ற பட்டம் எந்த கட்டடக்கலை வல்லுநருக்கு வழங்கப்பட்டது? இதுதான் கேள்வி. பட்டாடக்கல் இருக்கு இல்லையா, அந்த பட்டாடக்கல் நகரில் கோயில்களை அமைத்த கட்டடக்கலை வல்லுநர்களுக்கு தான் அந்த திரிபுவனாச்சாரியா என்ற பட்டம் வழங்கப்பட்டது. இந்த பட்டடக்கல் விளக்கம் இன்னும் பார்ப்போம். சாளுக்கியர்கள் பாருங்க, இந்த சாளுக்கியர்கள் தென்னிந்திய வரலாறு படிக்கிறோம் இல்லையா, அந்த சாளுக்கியர் காலத்துல தான் இந்த பட்டடக்கல் என்ற இடத்துல 10 கோயில் கட்டப்பட்டது. இவற்றில் 6 கோயில் திராவிட கலைபாணியிலையும் 4 கோயில் வட இந்திய கலைபாணியிலையும் கட்டப்பட்டது. 6 கோயில் திராவிட கலைபாணி, இதில் வந்து 4 என்று வரும்போது தான் வட இந்திய கலைபாணி. இது ஷார்ட்கட்டு, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு 4 திசை அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். 4 வந்து வட இந்திய கலைபாணியில் கட்டப்பட்டதுன்னு. சரி, வட இந்திய கலைபாணியில் கட்டப்பட்ட அந்த கோயில் எடுத்துக்காட்டு கேட்டாக்க என்ன பண்ணுறது? அந்த கோயிலுக்கு எடுத்துக்காட்டு பாப்பநாதர் கோயில். அதே போல திராவிட கலைபாணியில் கட்டப்பட்ட கோயிலுக்கு எடுத்துக்காட்டு கேட்டாக்க ஒன்று சங்கமேஸ்வரர் கோயில், இன்னொன்று விருபாஷர் கோயில். திராவிட கலைபாணிக்கு இதை ரெண்டுத்தையும் கொடுத்துருக்காங்க. இதில் குறிப்பிட்ட இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த விருபாஷர் கோயில் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கோயிலை கட்டுறதற்காக மறக்காதீங்க, விருபாஷர் கோயிலை கட்டுறதற்காக காஞ்சிபுரத்திலிருந்து சிற்பிகள் அங்கே சென்றாங்கன்னு சொல்லப்படுது. சரியா? அப்போ காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோயில் நமக்கு நல்லாவே தெரியும். அந்த காஞ்சி கைலாசநாதர் கோயிலை போன்றே இந்த விருபாட்சர் கோயிலும் கட்டப்பட்டது என்ற செய்தி இந்த இடத்துல நமக்கு தெளிவாகுது. கேள்வி, இந்த பாப்பநாதர் கோயில் இருக்கு இல்லையா, அதனுடைய கருவறையை வடிவமைத்தவர் யாருன்னு கேள்வி கேட்குறாங்க. யாருன்னு கேட்டால் ரேவதி ஓவஜா என்பவர் தான் பாப்பநாதர் கோயிலினுடைய கருவறையை வடிவமைத்தவர். சரி, இந்த பாப்பநாதர் கோயில்னு சொல்லும்போது நம்ம எங்கே இருக்குது? பட்டாடக்கல்ல இருக்குது. மொத்தமாக பட்டாடக்கல்ல 10 கோயில் இருக்குன்றது நமக்கு தெரியும். அதில் திராவிட கலைபாணியில் 6, வட இந்திய கலைபாணியில் 4 இருக்குது. சரி, இது பாப்பநாதர் கோயில் வந்து எந்த கலைபாணியில் வருது அப்படின்னு கேட்டால் வட இந்திய கலைபாணியில் பாப்பநாதர் கோயில் வருது. இந்த பாப்பநாதர் கோயிலில் ராமாயணத்தினுடைய முக்கிய காட்சிகள் சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்கு. அதான் முக்கியம். பாப்பா இது ராமா, பாப்பா ராமா ஞாபகம் வச்சுக்கலாம். பாப்பநாதர் கோயிலில் இந்த ராமாயணத்தினுடைய முக்கிய காட்சிகள் சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்கு.
கேள்வி: விஷ்ணுவின் தச அவதாரங்களையும் ஓவியங்களாக வரைந்த தென்னிந்திய அரசர்கள் யார்? அதான் கேள்வி. பார்ப்போங்களா? விஷ்ணுவினுடைய தச அவதாரங்களையும் ஓவியங்களாக வரைஞ்சவங்க சாளுக்கியர்கள். யார்? சாளுக்கியர்கள். அதே போல் ஓவியக்கலையில் சாளுக்கியர்கள் எந்த அரச வம்சத்தை ஃபாலோ பண்ணியிருக்காங்க, எந்த அரச வம்ச கலைபாணியை ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா வாகாடகர்கள். இந்த வாகாடகர்கள் என்ற அரச வம்ச கலைபாணியை பின்பற்றினார்கள் சாளுக்கியர்கள். சாளுக்கியர்களுடைய தலைநகர் தான் இந்த பாதாமி. இந்த பாதாமி நகரில் உள்ள குகை கோயிலில் அழகழகாக அப்படியே ஓவியங்களை தீட்டி வச்சுருப்பாங்க. சாளுக்கிய மன்னன் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த மங்களேசன் இருக்கான் பாருங்க. இந்த மங்களேசன் கட்டின அரண்மனையில் ஓவியங்கள் இடம்பெற்றிருக்கு. அதாவது எந்த சாளுக்கிய மன்னனினுடைய அரண்மனையில் ஓவியங்கள் இடம்பெற்றிருக்குன்னா மங்களேசன் கட்டிய அரண்மனைன்னு சொல்லணும். சாளுக்கிய மன்னன் பேர் மங்களேசன்.